வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஓர் கவிதை. இந்த கல்வி என்பது உலகத்தில் உயர்ந்து நிற்கும் ஓர் பொக்கிஷம். அதை பற்றிய ஓர் கவிதை இதோ உங்களுக்காக. கவிதை உன் முன் தலை வணங்குவார்கள். கவிதை உன் முன் தலை வணங்குவார்கள். கல்வியில் காலூன்றி கடினமாக உழைக்கும் இதயங்களே, நீங்கள் ஓர் உதயங்கள். கல்வி என்பது எல்லோரையும் கட்டி போடும் ஆளுமையின் ஓர் அருமருந்து. அதற்கு தலை வணங்காத மனிதன் இந்த உலகில் எவரும் இல்லை. தொடர்ந்து கல்வியில் முன்னேறும் சாதனையாளர்களே, ஒரு நாள் உலகம் உன் முன் தலை வணங்கி உன் சாதனையில் அசந்து நிற்கும். அருகில் வர கை பிசைந்து நிற்கும். காலம் கனிதந்து அது விருட்சமாகி விண்ணைத் தொட வாழ்த்துக்கள். கல்வியில் காலூன்றி கடினமாக உழைக்கும் இதயங்களே, நீங்கள் ஓர் உதயங்கள். கல்வி என்பது எல்லோரையும் கட்டி போடும் ஆளுமையின் ஓர் அருமருந்து. அதற்கு தலை வணங்காத மனிதன் இந்த உலகில் எவரும் இல்லை. தொடர்ந்து கல்வியில் முன்னேறும் சாதனையாளர்களே, ஒரு நாள் உலகம் உன் முன் தலை வணங்கி உன் சாதனையில் அசந்து நிற்கும். அருகில் வர கை பிசைந்து நிற்கும். காலம் கனிதந்து அது விருட்சமாகி விண்ணைத் தொட என் வாழ்த்துக்கள். அருகில் வர கை பிசைந்து நிற்கும். ஒரு நாள் உலகம் உன் முன் தலைவணங்கி உன் சாதனையில் அசந்து நிற்கும். காலம் கனிதந்து அது விருட்சமாகி விண்ணைத் தொட வாழ்த்துக்கள். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே, உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன் மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். கவிதைகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.